தமிழ்நாட்டில் 2553 மருத்துவர் காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்பட உள்ளதால் மருத்துவ மாணவர்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னை ராயபுரத்தில் உள்ள ஸ்டான்லி அரசு மருத்துவக் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இதில் ஏராளமான வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் பல்வேறு தரப்பினர் பல்வேறு காரணங்களுக்காக போட்டிருந்தாலும் அந்த வழக்குகளுக்கெல்லாம் தீர்வு காணப்பட்டு இப்பொழுது அந்த பணிகள் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் கூட மருத்துவர்கள் நியமனம் குறித்த ஒரு அறிவிப்பு விளம்பரமாக வந்திருக்கிறது. இன்றைக்கு மருத்துவர்களாக ஆகியிருக்கிற உங்களுக்கு எத்தனை பேருக்கு அது தெரியும் என்று எனக்கு தெரியவில்லை. 2553 புதிய மருத்துவர்களை தமிழக அரசு தேர்வு செய்ய ஒரு புதிய விளம்பரத்தை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பின்படி வருகிற ஜூலை திங்கள் 15ஆம் தேதி வரை கால அவகாசம் இருக்கிறது. அதை ஏன் உங்களிடையே சொல்லுகிறேன் என்றால், 245 இளங்கலை மருத்துவர்களாகிய நீங்கள் தமிழக அரசின் மருத்துவத்துறையில் பணியாற்ற விரும்பினால் ஜூலை 15ஆம் தேதிக்குள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். ஜூலை 15ஆம் தேதிக்கு பிறகு நடைபெறுகிற தேர்வில் பங்கேற்கலாம். அந்த தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவீர்களேயானால் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல கலந்தாய்வின் மூலம் உங்களுக்கு தமிழக அரசின் மருத்துவமனைகளில் பணியாற்றுகிற ஒரு நல்ல வாய்ப்பு காத்திருக்கிறது. இந்தியாவிலேயே முதன்முறையாக கட்டணமில்லா செயற்கை கருத்தரித்தல் மையம், இப்படி பல்வேறு புதிய திட்டங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டங்களை எல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற மிக புண்ணியமான காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்கள் எல்லாம் அரசு பணிக்கு வர வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் விடுத்து இன்றைக்கு பட்டம் பெறுகிற உங்களை வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன்.